Vairanenjam, Vairanenjam.
உன் போட்டோவை கழட்டி எறிஞ்சு தாண்டி மறு வேலை பார்க்க போறேன்.
ஹலோ.
ஹலோ அம்மா, நான் மகேஷ் பேசுறேம்மா.
மகேஷ், எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்பா. அங்க சௌகரியமா இருக்கியா? சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா?
நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே கிடைக்குதுமா. என்ன விலை கொஞ்சம் அதிகம், அதை விடுங்க. அப்புறம் மாமா, அக்கா, மகேஸ்வரி எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. கோகிலா, உனக்குதாம்மா போன். மகேஷ் பேசுறான், வா.
இதோ வரேன் அத்தை.
சீக்கிரம் வாமா, வெளிநாட்டுல இருந்து பேசுறான், லைன் கட் ஆயிடும். குடும்பம் விடுறே.
விடு.
உள்ளதாச்சு பொண்ணு, புருஷன் கூட பேசணும்னு ஆசைப்படுவா. ஏண்டி இப்படி பண்ற?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம இரு.
ஐயோ.
ஹலோ மகேஷ், நான் அக்கா பேசுறேன்பா.
நல்லா இருக்கியாக்கா?
ஏதோ உன் புண்ணியத்துல இருக்கேன்பா.
ஐயையோ அக்கா, கோகிலா கிட்ட பேசணும், போனை அவகிட்ட கொடுக்கா.
அவ வெளியில போயிருக்காப்பா. இப்பெல்லாம் அவ யார் பேச்சையும் கேக்குறது இல்ல. அவ இஷ்டத்துக்கு வர்றா போறா. என்ன பண்றதுனே தெரியலப்பா.
என்னாச்சு அவளுக்கு?
என்னன்னு சொல்றதுப்பா, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறா, ரொம்ப ஆணவமா பேசுறா. நீ நேர்ல வாப்பா, எல்லாத்தையும் சொல்ற.
சரிக்கா. அக்கா கொஞ்சம் அனுசரிச்சு போக்கா, அவ இப்போ கர்ப்பமா வேற இருக்கா.
என்னப்பா நீ, இதை நீ எனக்கு சொல்லணுமா? எவ்ளோ அனுசரிச்சு போகணுமோ அவ்ளோ அனுசரிச்சு போயிட்டு இருக்க.
அப்புறம் அக்கா, எனக்கு கம்பெனியில் பர்சனல் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் நீ எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆ
நீ அந்த நம்பரை குறிச்சிக்கிறியா?
சரிப்பா, நீ நம்பரை சொல்லு.
நோட் பண்ணிக்கிறியா?
ம்.
00. Kokila கிட்ட கொடுத்துருக்கா.
ஆ, கொடுத்துட்றேன்ப்பா. நீ எப்பப்பா வர?
சீக்கிரமே ட்ரைனிங் முடிஞ்சிரும்க்கா. முடிஞ்ச உடனே வரேன். அப்புறம் எல்லாரையும் கேட்டதா சொல்லுக்கா.
சரிப்பா. ம். என் தம்பி உன்கிட்ட ஃபோன் நம்பர் கொடுக்க சொல்றான், என்ன பண்றது?
தம்பி சொன்னாலும் கேட்டுருவாளா ஜெகநாதன் பொண்டாட்டி?
உங்களுக்கு தெரியுது, என் தம்பிக்கு தெரியலையே. ஏண்டி ஃபோன்ல பேசணும்னு எவ்ளோ வேகமா ஓடி வர, என்ன தைரியம்டி உனக்கு? இத பார், நான் இருக்கும்போது என் தம்பி கிட்ட ஃபோன்ல பேசுற வேலை வச்சுக்கிட்டு தொலைச்சிருவேன்.
எல்லாரும் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
பறக்க முடியல மாமியாரே, அதான் நடந்துக்கிறோம். ஜெகநாத மாமியாருக்கு ஏழகுன மனசு, அதோட வச்சுக்கணும்.
ஏண்டி கண்ணீரை ரெடியா வச்சிருப்பியா? இப்படி லிட்டர் லிட்டரா கொட்டிக்கிட்டே இருக்க.
இத பாருங்க, அந்த பொண்ணுக்கு பண்ற சித்திரவதைக்கு ஒரு நாள் நீங்க அனுபவிக்க தான் போறீங்க. என் புள்ள வரட்டும், இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஜெயந்தி, இந்த வீட்டில் உங்க அம்மா தான் ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> யார் என்ன சொன்னாலும் என் தம்பிக்கு நான் சொல்றதுதான் வேதவாக்கு. அவங்க பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நான் ஒரு பார்வை பார்த்தேன்னா அவங்க நடுங்கிடுவாங்க. என் தம்பி ஊர்ல இருந்து வந்ததோ அவனுக்கும் மகேஸ்வரிக்கும் கல்யாணம்தான். அது நடக்கும், நடத்தி காட்டுவேன்.
महागणाधिपतये नमः। महागणाधिपतये नमः। महागणाधिपतये नमः।
महागणाधिपतये नमः।
குடி சூதாட்டம் காசு கொடுத்தா ஆளையே அடிக்கிற அளவுக்கு ரவுடியா சுத்திட்டு இருந்த இந்த மனுஷன் ஒரு தடவை உங்க ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். இங்க வந்து காலடி வச்சு உங்க முகத்தை பார்த்ததுமே முழுசா திருந்தி எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு இப்ப நல்லவராயிட்டாரு. மத்தவங்களுக்கு உதாரணமாவே இருக்காரு. நாங்க இப்ப ரொம்ப சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கோமா. அதுக்கு காரணம் நீங்க தான்.
முன்னாடி இல்லாத நிம்மதி இப்ப எனக்கு இருக்கு. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாயம்மா.
இதுக்கு நான் எந்த விதத்திலையும் காரணம் இல்லை. திருந்தி இப்படித்தான் வாழணும்னு முடிவெடுத்தது உங்க மனசு. அன்புதான் கடவுளுங்கிற உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் நிம்மதியும் வந்துடுச்சு. நான் என்ற அகந்தை எல்லா செயல்களையும் நாமே செய்கிறோம் என்ற தவறான கருத்தை உண்டாக்குகிறது. உண்மையில் நாம் ஒரு சிறிய கருவியே, கர்த்தா அல்ல. இதை உணர்ந்தால் அகந்தை நம்மிடமிருந்து வெளியேறிவிடும். இது நான் சொன்னது இல்ல, ரமணர் சொன்னது. இத உங்க கணவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கு நல்ல மனுஷனா வாழத் தொடங்கியிருக்காரு. உன்னை நீ அறிந்தால் இந்த உலகம் உன்னை வணங்கும். வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன்னாரு வள்ளலார். அந்த மனசு எல்லாருக்கும் இருந்தா இந்த பூமியில துன்பம் மறைந்து இன்பம் மட்டுமே நிலைச்சு நிற்கும்.
வைத்தீஸ்வரி, என்ன யோசனை? இறங்கு. என்ன பாக்குற? இங்க எல்லாருமே ஒண்ணுதான், தயங்காம இறங்கி வா. இந்த பாரு, மாயம்மா சொன்னா அப்படியே நடக்குமா? நடந்தது, நடக்க போறது எல்லாத்தையும் சொல்லுவாங்களாம். கேள்விப்பட்டு தானே உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒரு தரம் வந்து பாரேன், நீயே புரிஞ்சுக்குவ. வா. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா.
நீ இங்க வருவேன்னு எனக்கு தெரியும்.
அம்மா, இவங்க பேரு வைத்தீஸ்வரி. இவங்க வீட்ல பல பிரச்சனை, ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கிறாங்க. நீங்க தாம்மா ஒரு வழி சொல்லணும்.
ஜனனம் மரணம் ரெண்டுக்கும் நடுவுல சிக்கி தவிக்கிறது தான் மனித வாழ்க்கை. ஆடம்பரமா வசதியா வாழணும்னு சொத்தையும் பொருளையும் சேர்க்கறதுலயே குறியா இருக்கா மனுஷன். கடைசியில கொண்டு போறது என்ன? வெறும் கைதான் மிச்சம். அதே மாதிரிதான் நீ சேர்த்து வைக்கிற பாவங்களும் செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனையை அனுபவிச்சுட்டு பிறக்கும்போது இருந்த அதே குழந்தை மனசோட தான் போய் சேரணும். யாரும் பாவத்தோட தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. அது தெரியாமத்தான் மேலும் மேலும் பாவத்தை சேர்த்துட்டே போறாங்க ஒரு சில மனுஷங்க. ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமானதும் எதிரானதுமான எதிர்வினை உண்டு. அதை அனுபவிச்சே ஆகணும்.
அம்மாடி வைத்தீஸ்வரி, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த பவானிக்கு வயசானா இந்த மாயம்மா மாதிரி தான் இருக்கும். அச்சு அசலா பவானியே தான் போ.
என் வாழ்க்கையில யார மறுபடியும் சந்திக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவளை உன்னால சந்திச்சிட்டேன்.
இதுல ஏதோ கதை இருக்கு. துருவி துருவி கேட்டா வைத்தீஸ்வரி டென்ஷன் ஆகுறா. நம்ம பழுப்புதான் மண்ணாயிடும். எதுக்கு வம்பு? ஐயோ, என்னை விட்டுட்டு போயிடாத வைத்தீஸ்வரி, இரு இரு, நானும் வந்துடுறேன். இந்தாங்கம்மா, ஆனந்த் தம்பி பேசுது.
ம், ஹலோ ஹலோ, என்ன
கட்டாயிருச்சு போல இருக்குமா.
சரி, ஆனந்த் என்ன சொன்னா?
வைரத்தை பத்தி கேட்டாரு. ஆபரேஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, ஆனா 24 மணி நேரம் ஆகணும்னு டாக்டர் சொன்னாருன்னு சொன்னேன். அப்புறம் நந்தினி பாப்பா கேட்டாருமா.
ஷூ, மெதுவா பேசு.
ஆனா நீங்க வேற, அது மயக்கத்துல கிடக்குது, இதெல்லாம் எங்க கேட்க போகுது. அம்மா, இங்க நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்.
சரி சரி, இத பத்தி இங்க பேச வேண்டாம். வெளியில ஜீவா இருக்கான், வா.
ம் ம்.
தம்பி, நீங்க வேணா வீட்டுக்கு போயிட்டு வாங்களேன்.
பரவாயில்லைங்க, முதல்ல வைரம் கண்ணை திறக்கட்டும், அப்பதான் மனசு நிம்மதியாகும். உள்ள போய் பாரு sakthi.
இனிமே உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு.
நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் மாமா. உங்களுக்கு கூட மரியாதை இல்லாம நான் என்னென்னமோ பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க மாமா. இனிமே என்னையும் எங்க அக்காவையும் யாராலையும் பிரிக்க முடியாது. இப்ப எப்படி இருக்கு மாமா?
வைரம், நோக்கு ஆபரேஷன் நல்லபடியா நடக்கணும்னு சக்தியோட சேர்ந்து நந்தினியும் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வந்திருக்கா.
மாமா, நீங்க குணமானத்துக்கு அக்காவோட வேண்டுதலும் கவனிப்பும் தான் மாமா காரணம்.
பாக்யம், போய் டாக்டரை கூட்டிட்டு வாங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சதும் டாக்டர் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்னு சொன்னார். இவ்வளோ நேரம் மயக்கமாக இருந்த மனுஷன் sakthi கால் பட்டதும் கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. என்னாலே நம்ப முடியல இப்படியெல்லாம் நடக்கும்னு.
இதுதான் மனசும் மனசும் பேசுற மொழி. சக்தி வைரமும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற பாசத்தோட அடையாளம், அன்போட வெளிப்பாடு. புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ள அர்த்தம்.
ஆ, திரும்பக்கூடாது.
ஓகே, இனிமே எந்த பயமும் இல்லை. He's all right. Operation பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணாம பாத்துக்கணும். மத்தபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை.
Okay doctor,
okay.
நம்மளாம் அப்படியே வெளியே போய் பேசலாம் வாங்க.
ஆ, வரேன் மாமா.
வைரம், நீ இப்படி எல்லாரண்டி பேசிட்டு இருக்கிறேன்னா அது சக்தியோட நம்பிக்கையும் பாசமும் தான் காரணம். சாப்பிடாம தூங்காம உன்னை அவ எப்படியெல்லாம் பாத்துண்டா தெரியுமா? நீ கொடுத்து வச்சவன்டா, நீ கொடுத்து வச்சவன்.
என்னங்க இது? இப்பதான் எனக்கு போன உசிரி திரும்பி வந்திருக்கு. இனிமே நம்ம நல்லா இருப்போம்.